தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ மூன்று பக்கமும் காவிரி நீர் சூழ்ந்து நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிருஷ்ணர் கோவில் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் அப்படிங்கிறது மைசூரில் கண்ணம்பாடி அருகில் வந்து பார்த்தோன்னா ஹோசா கண்ணம்பாடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல தான் இந்த கோயில் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. வாங்க அந்த கோயில் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 29 கிலோமீட்டரில் வந்து இந்த கோவில் அப்படிங்கிறது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதே மாதிரி டேரெக்டாக வந்து பஸ் வசதி அப்படிங்கிறது கிடையாது. அருகில் ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி இந்த கோவிலுக்கு வந்து வரலாம். நம்ம கோயிலை ரீச் பண்ணியாச்சு. தான் வந்து பார்த்தோம்னா அந்த கோயில் அப்படிங்கிறது. கடைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தோம்னா ஒரு சில கடைகள் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபுட்டு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோம்னா அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நம்ம வர்ற வழியெலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லோக்கல் பீப்புள்ஸ் வந்து பார்த்தோம்னா பழங்கள் அப்புறம் இளநீலாம் வந்து பார்த்தோம்னா சூப்பராக இருந்தது. இளநீ விற்றுட்டு இருந்தாங்க. பழங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ சீசன் டைம் போல். ஸோ கொய்யா அப்புறம் சீத்தாப்பழம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோம்னா விற்றுட்டு இருந்தாங்க. இதான் வந்து பார்த்தோம்னா அந்த கோயில் அப்படிங்கிறது. அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து நீரால் தான் சூழ்ந்துருக்கு. இந்த ஒரு பக்கம் தான் பார்த்தோன்னா நமக்கு வழி இருக்குது, பாதை. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வியூ அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்கை வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக அப்படி நீங்கள் பாட்டே வாங்க. இப்போ நம்ம மலைப்பகுதியில் ஹில் ஸ்டேஷனில் இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்கை வியூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இங்கே வந்து நமக்கு நிலத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த கோயிலை சுற்றி எந்த பக்கம் நம்ம திரும்பினாலும். இப்போ நமக்கு பார்க்கிங் வந்து உள்ள அவைலபிள் இருக்குது. பெரிய லெவலில் பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் டோக்கன் எதுவும் கிடையாது. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா செப்பல் ஸ்டாண்டாக இருக்கட்டும், இல்லை உள்ளே போகிறதுக்கு எந்த விதமான டோக்கனும் இல்லை டிக்கெட் ப்ரைஸும் கிடையாது. எல்லாமே ஃப்ரீயாக தான் அலோவ் பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்தோன்னா அந்த கோவிலினுடைய தோற்றம் அப்படிங்கிறது. அதே மாதிரி நமக்கு வந்து உள்ள இந்த வெளியே இருக்கக்கூடிய இந்த இடங்களில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க. பட் உள்ளே போகும்போது நம்ம வந்து மொபைலில் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தோன்னா ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க முடியாது. நம்ம வெளியே எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். உள்ளே போகும்போது வந்து பார்த்தோன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்க சொல்கிறாங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 70 ஆண்டுகளுக்கு மேலே வந்து தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா மூழ்கி தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா இதை வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வரலாறு அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படியே பின்னாடி ஃபுல்லாக வரலாறு பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டே வருவோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த தேர் அமைப்புலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹம்பியில் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரியே தான் அமைப்பில் வச்சுருக்காங்க. கருங்கல்லாலையும் கிரானைட்னாலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். நிறைய இடங்கள் இருக்குது. குழந்தைங்களாக இருக்கட்டும் இல்லை பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு ஏற்ற ஒரு இடமா வந்து பார்த்தோன்னா இந்த இடம் அப்படிங்கிறது இருக்குது.
இந்த காவேரி நீர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அலை அடிக்கிற மாதிரி கடல் மாதிரி காட்சியளிச்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம பக்கத்தில் போய் பார்த்தாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா அலை அடிக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இது வந்து பார்த்தோன்னா ஆறு மாதிரியே தெரில, ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி காட்சியளிச்சிட்ருக்கு. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 6:30 வரைக்கும் ஈவினிங் டைம் வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. அதே மாதிரி காலையில் 11 மணிக்கும் அப்புறம் ஒரு 6 மணிக்கும் வந்து பார்த்தோம்னா மகா பூஜை அப்படிங்கிறது வந்து நடைபெறதா சொல்கிறாங்க இந்த கோவிலில். அதே மாதிரி இந்த கோவில் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து கையில் புல்லாங்குழல் வச்சு வாசிக்கிற மாதிரியான தோற்றத்தில் தான் வந்து பார்த்தோன்னா மூலவர் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ கிருஷ்ணர் மட்டும் இல்லாமல் அவருடைய அவதாரங்கள் வந்து பார்த்தோம்னா நிறையா சிலைகள் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே வச்சுருப்பாங்க. அதாவது அவங்க தொடர்புடைய எல்லா சிலைகளும் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து உள்ள ஒவ்வொரு போர்ஷனாக வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறையா கடவுள்களுக்கு வந்து பார்த்தோம்னா பெண் தெய்வங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி சித்தர்கள் மாதிரி அந்த 63 நாயன்மார்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, ஸோ அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா சிலைகள் அமைச்சிருக்காங்க. உள்ளே வந்து கோவிலுக்கு உள்ளேயும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போனீங்க அப்படின்னா உள்ளே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். சரிங்க, அந்த கோவிலினுடைய வரலாறு அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் வந்து சோமநாதபுரத்தில் வந்து பார்த்தோன்னா சென்னகேசவர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குங்க. ஸோ அந்த கோவில் கட்டப்பட்ட அதே காலகட்டத்தில், அதாவது கிபி 12ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த கோவில் அப்படிங்கிறத வந்து கட்டியிருக்கதா சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஹொய்சால அந்த ஆர்கிடெக்சரில் வந்து கட்டியிருக்கதா சொல்கிறாங்க. அந்த 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அந்த கோயில் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து 2002ஆம் ஆண்டு வந்து பார்த்தோம்னா, அதாவது அதனுடைய மறுசீரமைப்பு மற்றும் அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சேஞ்ச் பண்ண அந்த பணி அப்படிங்கிறத 2002இல் ஆரம்பித்து 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தொடங்கி பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 10 வருஷம் டைம் எடுத்திருக்காங்க. அந்த கோவிலினுடைய வரலாறு ரொம்ப சுருக்கமாகவே நம்ம பார்த்தலாங்க. கிட்டத்தட்ட 1909ஆம் ஆண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணராஜ சாகர் அப்படிங்கிற வந்து பார்த்தோன்னா அணை திட்டம் அப்படிங்கிறத வந்து தொடங்குனாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவிலானது கண்ணம்பாடி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா இந்த KSR அணை திட்டம் அப்படிங்கும்போது ஆரம்பிக்கும் போது இந்த கண்ணம்பாடி அப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் வந்து பார்த்தோன்னா நீரில் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் இருந்ததாகவும், அப்போ இருந்த மைசூர் மன்னரான கிருஷ்ணராஜ உடையார், அதாவது 4வது கிருஷ்ணராஜ உடையார் அப்படிங்கிறவங்க கண்ணம்பாடியில் அப்போ இருந்தவங்களுக்கு ஒரு புது கிராமத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஹோசா கண்ணம்பாடி அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து பார்த்தோன்னா உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா அந்த அணையினுடைய கட்டுமான பணிகள் அப்படிங்கிறத வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து 1930 அந்த ஆண்டுகளில் அங்கேருந்த 3 கோவில்கள் வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. அதாவது கென்னேஸ்வரா கோயிலாக இருக்கட்டும், காளம்மா கோயில், அப்புறம் இந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு 3 கோவில்கள் இருந்திருக்கு. அந்த 3 கோவில்களும் வந்து பார்த்தோன்னா நீருக்குள்ளே வந்து பார்த்தோன்னா மூழ்கியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் வந்து இந்த கோவில் அப்படிங்கிறது வந்து தண்ணீருக்குள்ளேயே மூழ்கின அமைப்பில் தான் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வறட்சி ஏற்படும் போது இல்லை தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோவிலை வந்து பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. ஸோ 2000 ஆண்டுக்கு பிறகு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட 2002ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த டைமில் வந்து ஸ்ரீஹரி கோடே அப்படிங்கிறவங்க வழிகாட்டுதல் படி அவங்களுடைய அறக்கட்டளை மூலமாக வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலை வந்து அந்த தண்ணிக்குள்ளேருந்து இந்த இடத்துக்கு இடமாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறக்கான பணியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதாவது ஒரிஜினல் கோவில் வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் கோவிலேருந்து அந்த கட்டிடக்கலையாக இருக்கட்டும், அந்த கோவிலே வந்து பார்த்தோன்னா ஒரு நகல் எடுக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஃபுல்லாக வந்து அந்த கோயிலை வந்து வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 16,000 புகைப்படங்கள் எடுத்து அங்கே என்ன அமைப்பில் இருந்ததோ அதே அமைப்பில் அங்கேருந்து அதே பகுதிகளை, அதாவது அந்த கல் தூணாக இருக்கட்டும், இல்லை அந்த சிற்பங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே அங்கேருந்து இங்கே இடம்பெயர்த்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அந்த சிதிலமடைந்த பார்ட்டை வந்து பார்த்தோன்னா புதுசாக மாற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். நீங்கள் மைசூர் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நன்றி.